யூடியூபர் இர்ஃபான் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினத்தை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட விவகாரத்தில் இர்ஃபான் மீது எந்தவிதமான சட்ட நடவடிக்கைகள் பாயும் என்பது தொடர்பாக வழக்கறிஞர் நதியாவுடன் செய்தியாளர் ஜெயிலானி நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
யூடியூபில் தனக்கு பிறக்க போகும் குழந்தையை குறித்த பாலினம் தொடர்பான விவரங்களை பதிவிட்டது இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டத்தில் சரியா அல்லது அவர் மீது எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது தொடர்பாக விளக்குவதற்காக வழக்கறிஞர் நதியா நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் நேரடியாக கேட்கலாம். வணக்கம் மேடம். இப்போ இந்தியாவில் வந்து பிறக்கக்கூடிய குழந்தைக்கான பாலினம் தொடர்பான விவரங்களை வெளியிடுவது சரிதானா அல்லது தவறா? அப்படி தவறா இருந்தால் அவர் மீது எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்?
அதாவது இது வந்து பிஎன்டிடி ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்ட் வந்து நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வருது. ரெண்டாயிரத்தி மூணுல வந்து இதுல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க, ஒரு சில திருத்தங்கள் கொண்டு வராங்க. அதாவது இந்த ஆக்ட் எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் வந்து பெண் குழந்தைகள் அப்படின்னு தெரிஞ்சா அபார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வராங்க. இந்த ஆக்ட்ல இப்போ வந்துட்டு இர்ஃபான் அவர்கள் துபாயில போயிட்டு என்ன ஜெண்டரு, ஆனா பெண்ணான்று தெரிய தெரிஞ்சுட்டு இங்க வந்து அதை ரிவீல் பண்ணியிருக்காரு. இப்ப துபாயில இந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்ததுனால அவர் போய் அதை பார்த்திருக்காரு. பட் அதை வந்து இங்க ரிவீல் பண்ணக்கூடாது. Because அவர் வந்து ஒரு யூடியூபரா இருக்காரு, ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறாரு, அவரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, இந்த வீடியோஸை பாக்குறாங்க அப்படின்னும் போது, அதாவது சட்டத்துல செக்ஷன் இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனிப்பட்ட நபரோ இல்ல ஒரு லெபார்டரியோ இல்ல டாக்டரோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதோ இல்ல ஜெண்டரை ரிவீல் பண்றதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேசிஸ்ல பண்ணும்போது அதுக்கு வந்து மூணு வருஷ தண்டனைகளும் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் வரும் அபராதமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துல இருக்கு. ஸோ இவர் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறது மற்றவங்களுக்கு இது ஒரு அவேர்னஸ் மாதிரி, அதாவது வெளிநாட்டுல போய் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கு. இது ஒரு வந்து ஒரு விளம்பரம் மாதிரி இருக்கிறதுனால இவருக்கு இந்த தண்டனைகள் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்கிறது.
வழக்கறிஞர் நதியா இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கைகள் என்னெல்லாம் எடுக்கப்படும் என்பது தொடர்பான விவரங்களை நமக்கு அளித்தார். குறிப்பாக அவர் துபாயில் சென்று பாலினம் தொடர்பான விவரங்களை பெற்றுக்கொண்டாலும் கூட சமூக வலைதள பக்கங்களில் இது போன்ற ஒரு செயல்கள் இருப்பது என்பது தொடர்பான விளம்பரம் படுத்தும் விதமாக அவர் நடந்து கொண்டதன் அடிப்படையில் அந்த அடிப்படையில் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுகாதாரத்துறை அவர் மன்னிப்பு கோரியதை ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் தொடர்ச்சியாக அவர் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக வழக்கறிஞர்கள் தெரிவிக்கின்றனர்.